தொட்டியம் தாலுகா பிடாரமங்கலம் கிராமத்தில் மயானத்திற்கு பாதை அமைத்து கொடுக்காவிட்டால் ரேஷன் கார்டு, வாக்காளர் அடையாள அட்டைகளை ஒப்படைக்க உள்ளோம். முசிறி கோட்டாட்சியரிடம் பொதுமக்கள் கோரிக்கை மனு. திருச்சி மாவட்டம் தொட்டியம் தாலுகா பிடாரமங்கலம் ஊராட்சியை சேர்ந்த தேவர்மலை கிராமத்தில் சுமார் நூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். இதில் குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தை சேர்ந்த பிரிவினரின் மயானத்திற்கு செல்வதற்கு பொதுப்பாதை இல்லை. இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள கோவில் நிலம் மற்றும் தனியார் நிலத்தின் பாதை வழியாக இறந்து போனவர்களின் உடலை எடுத்து மயானத்திற்கு கொண்டு சென்று அடக்கம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் தனியார் நிலத்தின் வழியாக உடலை மயானத்திற்கு எடுத்து செல்ல சிலர் எதிர்ப்பு தெரிவித்து வருவதால் மயானத்திற்கு இறந்தவர்களின் உடலை கொண்டு செல்வதில் சிரமம் ஏற்பட்டு வந்துள்ளது. அறநிலையத்துறை நிலத்தின் வழியாக மயானத்திற்கு பாதை அமைக்க வலியுறுத்தி அப்பகுதி பொதுமக்கள் பலமுறை மனுக்கள் அளித்தும் இதுவரை எவ்வித நடவடிக்கையும் இல்லை. இதனால் பிடாரமங்கலம் ஊராட்சி வார்டு உறுப்பினர் முருகேசன் தலைமையில் இன்று பொதுமக்கள் முசிறி கோட்டாட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்தனர். அதில் பல ஆண்டுகளாக மயானத்திற்கு பாதை அமைக்க தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். ஆனால் தற்போது வரையிலும் பாதை அமைக்க எவ்வித நடவடிக்கையும் இல்லை. எங்கள் மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து ஒரு மாத காலத்திற்குள் மயானத்திற்கு பொது பாதை அமைக்க வேண்டும். இல்லையென்றால் வருகின்ற இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தங்களது ரேஷன் கார்டு மற்றும் வாக்காளர் அடையாள அட்டைகளை ஒப்படைக்க உள்ளதாக அந்த மனுவில் கூறியுள்ளனர்.
மயானத்திற்கு செல்ல பொதுவழி பாதை இல்லாததால் கடந்த மூன்று வருட காலமாக நாங்கள் பல மனுக்கள் அளித்தும் எந்த ஒரு பயனும் அளிக்கப்படவில்லை. ஆகையால் நாங்கள் அடுத்த மாதம் இருபதாம் தேதிக்குள், ஜூலை இருபதாம் தேதிக்குள் இந்த இந்த மயானத்திற்கு ஒரு பாதை அமைக்க அரசு முன் வராவிட்டால் நாங்கள் ஜூலை இருபது ஜூலை இருபத்தி நாலாம் தேதி மாவட்ட ஆட்சியர் அவர்களிடம் எங்களுடைய ஆதார் கார்டு, ரேஷன் கார்டு மற்றும் வாக்காளர் அடையாள அட்டையை கிராம மக்கள் அனைவரும் சேர்ந்து ஒப்படைப்பதாக முடிவு செய்துள்ளோம். ஆகையால் ஐயா அவர்கள் அரசு துறையில் அரசு துறையில் விரைவில் இந்த பிரச்சனையை முடித்து எங்களுக்கு ஒரு பாதை அமைத்து கொடுக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
உங்கள் பேர்?
உங்கள் பேர்?
என்னோட பேர் பி முருகேசன், பிடாரமங்கலம் ஊராட்சி ஒன்றாவது வார்டு உறுப்பினர்.